அடுத்து அஞ்சாவது பாருங்கள். 16, 11, 6, 1, போய்கிட்டே இருக்கின்ற கூட்டுத்தொடர் வரிசையில் -54 என்பது எத்தனையாவது உறுப்புன்னு கேட்டிருக்காங்க. அதாவது கடைசி உறுப்பு வந்து -54 அப்படின்னா இது வந்து எத்தனாவது உறுப்புன்னு கேட்டிருக்காங்க. ஃபார்முலா என்னது? L minus A by D plus 1 equal to N. இங்கே எல் வந்து என்னது? -54 மைனஸ் ஏ வந்து என்னது? 16 பை டினா இதை கழிக்கணும். 11 மைனஸ் 16னா நமக்கு -5ன்னு கிடைக்கும். -5 ப்ளஸ் 1, ரெண்டும் மைனஸாக அப்போ கூட்டுவோம். 54ஐயும் 16ஐயும் கூட்டணும். 4ஐயும் 6ஐயும் கூட்டினா 10, மிச்சம் 1, 6 1 7, 70. மைனஸ் சிம்பிள் இருக்குது, மைனஸ் மைனஸ் 5, மைனஸ் ப்ளஸ் 1. இந்த மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆயிரும். ஓரஞ்சா 5, ஓரஞ்சா 5, மிச்சம் 2, நாலஞ்சா 20. இப்போ 14 ப்ளஸ் 1னா நமக்கு 15ன்னு கிடைக்கும். இந்த -54ங்கிறது 15வது உறுப்பில் இருக்கும்.